Welcome to my channel. பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இட்லி பூன்னு சொல்கிற இக்ஸோரா பூ. இது வந்து நம்ம எல்லா கலர்ஸும் ஒயிட் கலர்லேருந்து red, orange colour, double colour கூட இப்போ வந்திருக்குது. எல்லோவும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நிறைய இப்போ வந்துருச்சு. இதுலேயும் ஷார்ட்டாக இருக்கிற வெரைட்டியும் இருக்குது, சின்ன பூவும் இருக்குது, பெரிய பூவும் இருக்குது. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அதாவது கிளைகளை வெட்டி கட்டிங் மாதிரி போட்டு வச்சா கூட இது வளர்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு செடி வந்து நல்லா பிஞ்சு இதாக இருக்கணும். ரொம்ப முத்தி போன கிளை எடுக்காமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கிற கிளையை எடுத்து நல்லா கரெக்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் கலவை, நம்ம ஆட்டெருவு மாட்டெருவு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மண் வந்து சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த கிளையை வந்து நம்ம அதில் வச்சு அதில் நட்டு வச்சுட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு தென்னை மரத்தடியிலையோ ஒரு மரத்தடி நிழலில் வச்சிடணும். இதுக்கு வந்து ஒரு 20 டேஸ்க்கு மேலே ஆகும் ரூட் ஃபார்ம் ஆகிறதுக்கு. அந்த மாதிரி நம்ம ரூட் ஃபார்ம் பண்ணி அதுக்கு பிறகு அது கொஞ்சம் கிளை புதுசாக இலைகள்லாம் வந்த பிறகு அதை எடுத்து நம்ம பாட்டுக்கோ அல்லது தரையிலையோ நட்டுறலாம். நட்டுட்டோம்னா நல்லா வளர்ந்துரும். இது வருஷம் முழுக்க பூக்கும். நம்ம என்ன இப்போ ஒரு பூத்துச்சுன்னா அது வந்து ஒரு 1 மந்த்து கூட இந்த பூ வந்து நல்லா வெயில், அதிக வெயில் இல்லாமல் சாதாரண வெயிலில் இருந்துச்சுன்னா இது ஒரு 20 டேஸ் கூட இந்த பூ பார்க்குறதுக்கு அப்படியே இருக்கும். அதே நேரத்தில் இதில் வந்து ஹனி இருக்கும். அதனால் தேனீக்கள் எல்லாம் வந்து இதில் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, இந்த செடி வந்து நம்ம என்ன ஊட்டச்சத்து கொடுக்குறோமோ அதை பொறுத்து நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். பூ வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிக்கும். இதுலேயே வந்து நம்ம நல்லா அதாவது மாட்டு எரு போடலாம், இல்லைன்னா வந்து நம்ம புண்ணாக்கு கூட கடலை புண்ணாக்கோ கொட்டமுத்து புண்ணாக்கோ இருந்தால் அதை வந்து தோல் பண்ணி போடலாம். இல்லாட்டி ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கிற நம்ம உரங்களை வாங்கி போட்டால் கூட இது அழகாக வந்துடும். இது வீட்டுக்கு வந்து எப்பயுமே பூ பூத்துக்கிட்டு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செடிகள்லாம் வருஷம் முழுக்க நமக்கு பூ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து பார்வைக்கும் அழகாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தோட்டமும் பார்க்குறதுக்கு நிறைவாக இருக்கும். நம்ம ஒரு செடி வளர்க்கணும்னா அதில் பூ பூத்தா தான் நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் டெய்லியுமே கிடைக்கும் இந்த பூக்களை பார்க்கும்போது. ஆனால் நம்ம மனம் வந்து நமக்கு நிம்மதியாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து மனுஷனுக்கு நிம்மதிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வந்து இந்த மாதிரி நமக்கு நம்ம வந்து நம்மளாம் நம்ம நிம்மதி வந்து அதிகப்படுத்தி கொள்ளலாம். பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்குது. நான் டெய்லி இந்த செடிகளோடெல்லாம் பேசுவேன். பக்கத்தில் போய் அதுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா, ஐயோ உனக்கு இப்படி நோய் வந்துருச்சே, ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, நீ நல்லா சாப்பிட்லையா, அந்த மாதிரி நான் இதை என்கொயரி கேட்குறது செடிக்கிட்ட பேசுவேன். பொதுவாகவே எனக்கு செடினா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நிறைய செடிகள் வளர்க்குறேன். நிறைய மரங்கள் செடிகள் தான் நிறைய இருக்குது. ஸோ வந்து எனக்கு இதில் இந்த செடி ஒவ்வொரு செடியும் பூக்கும்போது ஒரு புதிய குழந்தை என் வீட்டுக்கு வர மாதிரி ஒரு சந்தோஷம்.
பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்ட்டு. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.